ஃப்ரெண்ட்ஸ், அம்மா மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி தேங்காய், வெங்காயம், சீரகம் போட்டு அரைக்க போகிறாங்க. இந்த அளவு அரைச்சிக்கிட்டு வத்தல், மல்லி, மஞ்சத்தூள் போட்டு ஃபைன் இதாக அரைச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சது தேங்காவை நீங்கள் ஆட் பண்ணிக்கிடுங்க. சின்ன மீனாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம், அம்மா வந்து இன்றைக்கி வந்து குறைவாக தான் எடுத்திருக்காங்க. பெரிய மீனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிடுங்க.
இப்போ மீன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெத்தலி மீன், சாலை மீன் இருந்தால் கொஞ்சோண்டு சின்ன உள்ளி ஆட் பண்ணிக்கிடுங்க. தேவையான வர மிளகாவும் கொஞ்சோண்டு எடுத்துக்கிடுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டிஷ் ரெடி பண்ணிட்டு நான் ஆஃப் அன் ஹவரில் கறி ரெடி ஆயிரும். மணிக்கூர் கொதிக்க வச்சுக்கிடுங்க. மீன் கறி ரெடி.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்காங்க அம்மா. அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிடுங்க. அப்புறம் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிடுங்க. ஒரு பாதி தக்காளி போட்டுக்கிடுங்க. கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிடுங்க. உப்பு போட்டுக்கிடுங்க. முட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
பொடி வச்சு வச்சுருக்கோம். இங்கே முட்டை வறுவல் இருக்குது. சுவையான மீன் கறி இங்கே இருக்குது. மீன் குழம்பு இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம்.